வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம மீண்டும் ஒரு ரியல் பேட்ச் ஃப்ளவர் ரெமடிஸில் உங்களை நான் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமும் ஆனந்தமும் நான் வந்து படுறேன். இன்றைக்கி நம்ம வந்து புக்கை பற்றி நம்ம பேசலாம்னு சொல்லிட்டு ரெண்டு புக்கு நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து general book Bach flower remedies பற்றி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா கீவேர்டு. ஃபுல்லாக கீவேர்டுனா வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை வைத்து தான் மருத்துவமே தவிர நோய்களுக்கான மருத்துவம் அல்ல. இதை நீங்கள் தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். எட்வர்ட் பாச் என்ன சொல்கிறாருன்னா, நோய்களுக்கான மருத்துவம் அல்ல, நோய்களினால் ஏற்படக்கூடிய மனநிலைகளுக்கு தான் மருத்துவம்னு அவர் க்ளீனாக தெளிவாக அழகாக சொல்கிறாரு. நம்மளும் அதே பிரின்சிபலில் தான் நம்ம எடுத்துகிட்டு போகிறோம் நம்ம. அதனால தான் நம்மளுடைய அந்த பேரில் நம்ம என்ன வச்சுருக்கோம்னா பேசிக் ஃப்ளவர், இது வந்து ரியல் பேட்ச் ஃப்ளவர் ரெமடிஸ், அந்த நேம் வச்சு தான் நம்ம எல்லா விஷயங்களும் வந்து நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். சரிங்களா? அதே நேரத்தில் வந்து ரெண்டு புக்கில் full and full Edward Bach சொன்ன கருத்துக்களை தவிர எந்த விதமான சொந்த கருத்துக்களும் இந்த புக்கில் வந்து இடம்பெறாது. இந்த புக்கினுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மலர் மருத்துவம் பற்றி நீங்கள் தெரிஞ்சிருக்கணுன்ற வந்து அவசியமே கிடையாது. மலர் மருத்துவம் பற்றி நீங்கள் தெரிஞ்சிருக்க அவசியமே கிடையாது. ஒரு எல்கேஜி பசங்க கூட இந்த புக்கை வந்து எடுத்து படித்தாங்கன்னா, ஓ இதுதான் மலர் மருத்துவமா, இதுதான் நமக்கு பயன்படுமான்ட்டு நிச்சயமாக இந்த புக்கை ஒரு முறைக்கு ரெண்டு முறை பத்து முறை இஷ்டப்பட்ட அளவுக்கு படிப்பாங்க. தெல்ல தெளிவாக அழகாக எல்லாருக்குமே எல்லாருக்குமே இது வந்து தெளிவாக அழகாக புரியும்படி நான் வந்து எழுதியிருக்கிறேன். எல்லா இடத்துக்கும் போய் ரீச் ஆகணுன்றதுக்காக நான் எழுதியிருக்கேன் ரெண்டு புக்கு. ஒரு புக்கு வந்து பேசிக்காக இந்த மலர்களை பற்றி, மலர்கள் எப்படி தயாரிக்கிறாங்க, மலர்கள் வந்து மலர்கள் தயாரிக்கிறாங்கன்னா மலர்களிலிருந்து மருந்துகள் எப்படி தயாரிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு, இந்த மருந்துகள் எப்படி உட்கொள்ளலாம், சிறியவர்கள் பெரியவர்கள் காம்பினேஷன் எப்படி வந்து தயாரிப்பது, ஒரு ரெண்டு மூணு எக்ஸாம்பிள் தான், எல்லாமே கிடையாது, ரெண்டு மூணு எக்ஸாம்பிள் தயாரிப்பது. ப்ளஸ் வந்து ஒரு கீவேர்டு. கீவேர்டுனா எட்வர்ட் பாச் என்ன சொல்கிறாரு, அழகாக சொல்கிறாரு, ம நோய்களுக்கான மருத்துவம் அல்ல, மனநிலைக்கான மருத்துவம். அதாவது அந்த ஒரு ஒரு நோய்கள் இருக்கும் பொழுது ஒருத்தருடைய மனநிலை வந்து மாறிட்டே இருக்கும். அந்த மாதிரி மனநிலை வந்து மாறும்பொழுது அந்த மனநிலையினால் அவங்க வாயிலிருந்து என்ன மாதிரி வார்த்தைகள் வருகிறதோ அதற்கு தான் மருத்துவம் தர வேண்டுமே தவிர வேறு எதற்கும் அல்லன்னு அவர் தெளிவாக சொல்கிறார். அந்த ஒரு கருத்து மட்டும்தான் நான் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் முழுக்க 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 உங்களுக்கு வந்து பேசுகிறேன். அதே மாதிரி புக்லேயும் நான் அதை தான் வந்து உங்களுக்கு எழுதியிருக்கேன். மலர் மருத்துவம் நீங்கள் கற்றுக்கணும்னா இந்த ரெண்டு புக்கே உங்களுக்கு போதுமானது என்பது என்னுடைய கருத்து. ஏன்னா ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ தெளிவாக நான் எழுதியிருக்கேன். அதுக்கு முன்னாடி வழக்கம் போல் ஒரு ரெவ்யூ மாதிரி நம்ம போயிட்டு வந்துடலாம். அதுதான் எட்வர்ட் பாச்சுக்கு வந்து நம்ம செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு செயல். சரிங்களா? என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஜென்ரலாக சொல்கிற ஒரு விஷயம் வந்து ஏழு வகையான மனிதர்கள், முப்பத்தெட்டு வகையான மனநிலை. நீங்கள் இது நல்லா தெளிவாக ஞாபகம் வச்சுருக்கணும். யாரும் சொல்லித்தர மாட்டாங்க இந்த விஷயத்தை. நான் வந்து எட்வர்ட் பேட்ச் எழுதின முதல் புத்தகம், அவருடைய முதல் புத்தகம் ஹீல் தெம் செல்ஃப்ன்ற ஒரு புத்தகத்திலிருந்து எடுத்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அவர் சொன்ன ஒரே வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் ஏழு வகையான மனிதர்கள், முப்பத்தெட்டு வகையான மனநிலை. இது அவ்வளோ சீக்கிரத்தில் யாரும் சொல்லித்தர மாட்டாங்க. மேபி சொல்லியும் தருவாங்க, நான் யாரையும் குறை சொல்லலை. அதிகபட்ச மக்கள் சொல்லித்தர மாட்டாங்க. ஏன்னா இதை சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் ஃப்ளவர் ரெமடிஸ் கற்றுக்கலாம், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. இதுதான் வந்து சூட்சமம். இந்த ஏழு வகையான மனிதர்கள், முப்பத்தெட்டு வகையான மனநிலை உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், ஃப்ளவர் ரெமடிஸ் முடிஞ்சு போச்சு, வேறு எதுவுமே கிடையாது. என் கிளாஸில் முழுக்க முழுக்க அதான் நடக்கும். என் புத்தகத்திலே நான் அதை தான் எழுதியிருக்கேன். இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, நான் பெருமை சொல்லலை, என்கிட்ட படித்தவங்க எல்லாருக்குமே தெரியும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்துச்சுன்னா இந்த இந்த புக்கை நீங்கள் வாங்குவீங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் இன்னொரு விஷயம், அவர் சொன்ன அதே விஷயத்த நான் ரிப்பீட்டடாக எல்லா வீடியோவிலும் சொல்கிறேன், நான் திரும்ப உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். ஏழு வகையான மனிதர்கள், முப்பத்தெட்டு வகையான மனநிலை. ஏழு வகையான மனிதர்கள் யார் யார்? பயப்படக்கூடிய மனிதர்கள், உறுதியற்ற மனநிலையில் இருப்பவர்கள், கனவு உலகத்தில் மிதப்பவர்கள், தனிமையில் இருப்பவர்கள், புறச்சூழலால் பாதிக்கப்படுபவர்கள், நிராசை விரக்தியில் இருப்பவர்கள், அடுத்தவர் நலனில் அதிகம் அக்கறை கொள்ளும் மனிதர்கள். அவர் சொல்ற ஏழு வகையான மனிதர்கள் அதுதான். இல்லை சொந்தமாக கருத்தோ இல்லை இதெல்லாம் கிடையாது. அவர் என்ன சொன்னாரோ அதை உங்ககிட்ட எத்தனை வந்து சேர்க்கணுன்றது என்னுடைய கருத்து, சரிங்களா? அடுத்தது முப்பத்தெட்டு வகையான மனநிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயப்படக்கூடிய மனிதர்கள் ஐந்து வகை, உறுதியற்ற மனநிலையில் இருப்பவர்கள் ஆறு வகை, கனவு உலகத்தில் இருப்பவர்கள் ஏழு வகை, தனிமையில் இருப்பவர்கள் மூன்று வகை, புறச்சூழலால் பாதிக்கப்படக்கூடியவர்கள் நான்கு வகை, நிராசை விரக்தியில் இருப்பவர்கள் எட்டு வகை, அடுத்தவர் நலனில் அதிகம் அக்கறை கொள்பவர்கள் ஐந்து வகை. இது எல்லாத்தையும் கூட்டி பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு வகையான மனநிலை வரும். இதை தான் அவர் வந்து எட்வர்ட் பாட்சர் சொல்றாரு. ஏழு வகையான மனிதர்கள், முப்பத்தெட்டு வகை மனநிலை அப்படின்றத அவர் சொல்றாரு. அதை தான் தெரிஞ்சுக்கணும் முதல்ல. அதை விட்டுட்டு டைரெக்டாக போயிட்டு பயத்துக்கு செரிபலம், இதுக்கு வந்து ராக் ரோஸ், இதுக்கு ஆஸ்பன், அப்படி படிக்கவே படிக்காது. தயவுசெய்து அப்படி படிக்காதீங்க, அது தவறான வழி தான். அடிப்படையாக பேசிக் ஃபண்டமெண்டல் ரெண்டு ரெண்டு நாலு மூணு ரெண்டு ஆறுன்னு தெரியாதுங்களா? அந்த ஃபண்டமெண்டல் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா எந்த ஜென்மத்திலையும் உங்களுக்கு வந்து மறக்காது. நீங்கள் டைரெக்டாக போய் செரிபுலம், பயத்துக்கு செரிபுலம், மழை வரத்துக்கு செரிபுலம், பணம் பணம் வரத்துக்கு செரிபுலம்னா மறந்துடும். ஏன் செரிபுலம் இல்லையா? ஒரு கொஸ்டின் இருக்குல்ல, ஏன் செரிபுலம்? பயத்துக்கு மட்டும்தான் செரிபுலமா, வேற எதுக்கும் பயன்படாதுங்களா? பணம் வரத்துக்கு மட்டும் செரிபுலமா, வேற எதுக்கும் பயன்படாதா? அருமையான ஒரு மருத்துவம். அதனால நம்ம அழகாக ஃபண்டமெண்டல் தெரிஞ்சுப்போம். ஏழு வகையான மனிதர்கள், முப்பத்தெட்டு வகையான மனநிலை, இது தெரிஞ்சிருச்சுன்னா முடிஞ்சிடுச்சு, சரிங்களா? இப்போ நான் நம்ம எல்லாரும் தான் என்னோட சேர்த்து உங்கள் எல்லாரும் சேர்த்து எட்வர்ட் பாச்சி நம்ம ஒரு விசுவாசமாக இந்த ஏழு வகையான மனிதர்கள், முப்பத்தெட்டு வகையான மனநிலை நம்ம சொல்லியாச்சு. இப்போ புத்தகம், நான் எழுதின புத்தகம் வந்து இதுதான் புத்தகம் நான் எழுதியிருக்கேன். ரெண்டு புக்கும் ரெடி ஆகிடுச்சு. அதனால தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா எனக்கு முதல்ல உட்காந்து ஃப்ரண்ட் பேஜ், இது வந்து பேக் பேஜ். உங்களுக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே நிமிஷம்.
இது வந்து இந்த பேஜ் உள்ள எப்படி இருக்கும், புத்தகத்தின் உள்ளன்னா இப்படி இருக்கும், தெரியுதுங்களா? ஃப்ளார் ஆஃப் பேஜ் ஃப்ளாரு, அந்த ஃப்ளார் பற்றின டீட்டெயில்ஸ் கம்ப்ளீட்டாக. நீங்கள் எந்த புக்கும் ரெஃபர் பண்ண வேணாம். எவ்வளோ என்னால் எட்வர்ட் பாச் புக்கில் இருந்து எடுத்தோ நான் வந்து கொடுக்க முடியுமோ அப்படி கொடுத்துருக்கேன். இதில் நம்மளுடைய சொந்த கருத்து எதுவுமே கிடையாது. சும்மா சாப்பிட்டு பாருங்கள் மாப்பிள்ளை கிடச்சிருவார், சும்மா சாப்பிட்டு பாருங்கள் பொண்ணு கிடச்சிரும், சும்மா சாப்பிட்டு பாருங்கள் பயம் போயிடலாம் கிடையாது. அவர் புத்தகத்தில் என்ன சொன்னாரோ அதை தெளிவாக உங்களுக்கு எடுத்து நான் படித்த என்னுடைய விஷயத்தை வச்சு நான் உங்களுக்கு வந்து எழுதி கொடுத்துருக்கேன். எல்கேஜி பசங்க கூட இதை பார்த்து கற்றுக்கலாம் நீங்கள். அப்படி ஒரு இது வந்து ரொம்ப ரொம்ப எளிமையாக நான் வந்து இதை வந்து கொடுத்துருக்கேன். இது வந்து நான் ஆக்சுவலாக கிளாஸ் பர்பஸ்க்காக தான் வச்சுருந்தேன், யாருக்கும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் மனசு வந்து கேட்கல, சரி எல்லாருக்குமே கொடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் காஸ்ட்லி தான் புக்கு, நான் முன்னாடியே சொல்லிடுறேன். ஏன்னா இந்த பேப்பர் பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ஜிஎஸ்எம், இந்த ஒரு பேப்பர் சவுண்ட் வருதுங்களா? ஒன் தேர்ட்டி ஜிஎஸ்எம் ரொம்ப பாருங்கள் எப்படி சவுண்ட் வருது பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆர்டினரி பேப்பர்லாம் ஜிஎஸ்எம் ரொம்ப கம்மி, இது ஒன் தேர்ட்டி ஜிஎஸ்எம் ரொம்ப லைஃப் லாங் வரணுன்றதுக்காக யோசிச்சு போட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த எழுத்துலாம் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் இருக்கும். இந்த எழுதின எழுத்துலாம் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் இருக்கும். ஏன் ப்ளூ கலர் நான் போட்டிருக்கேன்னா, நீங்கள் ஃபோர் ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் கண்டினியூஸாக இல்லை பஸ்ஸு ட்ரெயின் what ever ஃப்ளைட்டில் போகும்போதோ எப்போ நீங்கள் போகும்போது இந்த புக் எடுத்து நீங்கள் படிக்கும்போது கண்ணு வந்து டயர்ட் ஆகாது. அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமும் நான் வந்து யோசித்து உங்களுக்கு தெளிவாக நான் போட்டிருக்கேன். இந்த படம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபிகர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா one zero eight zero H D digital பிரிண்ட்டில் நான் போட்டிருக்கேன். சாதாரண பிரிண்ட் கிடையாது, பேஜஸ் வந்து கம்மியாக தான் இருக்கும். ரொம்ப தெளிவாக யோசித்து ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பண்ணி இந்த புக்கை நான் வந்து லைஃப் லாங் எல்லார் கையிலையும் இருக்கணுன்றதுக்காக நான் போட்டிருக்கேன். மலர் மருத்துவம் கற்றுக்கணும், மலர் மருத்துவம் தெரிஞ்சுக்கணுன்றவங்க கண்டிப்பாக நீங்கள் எங்கே சுற்றினாலும் இந்த புக்கை நீங்கள் வாங்கி ஆகணும். வரும் அந்த சூழ்நிலை ரொம்ப யோசிச்சு போட்டிருக்கேன். நீங்கள் எந்த புக்கும் படிக்கணும்னு அவசியம் இல்லை, தெளிவாக அந்த ஒரு புக்கை எடுத்து படித்தோம்னா இதான் மலர் மருத்துவம், ஓகே ஃபைன் நல்லா இருக்குன்ட்டு ரொம்ப செலக்டாக போட்டிருக்கேன் நான் பார்த்து. இது வந்து அடுத்தது வந்து இன்னொரு புக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ கீவேர்டு புக். இது வந்து கீவேர்டு புக்கு. இதில் ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருப்பான் ஃபுல்லாக உங்களுக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா கீவேர்டு புக் ஒரு பார்த்தீங்கன்னா இது வந்து கீவேர்டுன்றது வார்த்தைகள் வந்தால் என்ன மாதிரியான மருத்துவம் கொடுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கொஸ்டின் ஆன்சர் இருக்கு இல்லைங்களா. ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியாவின் தலைநகர்னா டெல்லி, அந்த மாதிரி வந்து மேஜரான ஒரு விஷயத்துக்கு என்ன கொடுக்கலாம், அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமும் நான் இப்போ தாழ்வு மனப்பான்மை லார்ஜ் ஒரு எக்ஸாம்பிள், அடிக்கடி அப்படின்னு வந்தால் ஒயிட் செஸ்னட், தள்ளி தள்ளி மாறி மாறின்னு வந்துச்சுன்னா கரலந்தஸ். இதுதான் கீவேர்டு. என் வாய்ஸ் சும்மா இருக்காது, உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருவோம். இதில் இருக்கிற விஷயங்கள் இந்த புக்கு இந்த புக்கு சேர்த்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த keyword plus one word answers, கேள்விக்கு பதில் ஒன் வேர்டு ஆன்சர்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மோர் தென் தௌசண்ட்ஸ் இருக்கும். எப்போ ரொம்ப சிரமப்பட்டு எடுத்து நம்மளுடைய சொந்த விஷயங்கள் எது எக்ஸ்பீரியன்ஸில் ப்ளஸ் எட்வர்ட் பாட்ச் புக்கில் இருந்தும் எடுத்து இந்த இது ஏன் இது போட்டாங்கன்றது அப்படியே போடுறது கிடையாது. ஏன் இந்த சுச்சுவேஷன் வரும், ஏன் ஏன் இதுக்கு வந்துடும், ஏன் இதுக்கு வரும்னு சொல்லி ஒன்று ஒன்றும் யோசித்து தெளிவாக வருஷம் கணக்கில் செலவு பண்ணி தான் இந்த புக்கை நான் வந்து ரெடி பண்ணி போட்டிருக்கேன். விருப்பம் உள்ளவர்கள் விருப்பம் உள்ளவர்கள் இந்த புக்கு வேணும்னா ரெண்டு புக்கு, இந்த ஒரு புக்கு ப்ளஸ் கீவேர்டு புக்கு, ரெண்டு புக்கு நான் வந்து தரேன் உங்களுக்கு. இந்த ரெண்டு புக்கும் வேணும்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நீட் புக் அப்படின்னு போட்டுங்க. அந்த புக்கு என்ன விலைன்றது நான் சொல்கிறேன், இன்க்ளூடிங் கொரியரோட நான் சொல்கிறேன். ப்ளஸ் நான் உங்கள் வீட்டு நீங்கள் ஓகே அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் எப்படி நீங்கள் நேம் கொடுக்கணுன்னா உங்களுடைய name, address with phone number. அப்போ தான் அந்த கொரியர் சின்ன குழந்தைங்க இல்லைங்களா, பொம்பளை பிள்ளைங்க, மூணு பொம்பளை பிள்ளைங்க வச்சுருக்கேன் நான் வேலைக்கு, அவங்களுக்கும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக நான் இதை வந்து பண்ணுறேன். இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா எனக்கு பெரிய லாபம் கிடையாது. இந்த புக்கை நீ வெளியே விசாரிச்சிங்கன்னா தெரியும், பெரிய லாபமே கிடையாது எனக்கு இந்த ரெண்டு புக்கும். இந்த ரெண்டு புக்கில் பெரிய இது கிடையாது. ஏன் நான் இதை பண்ணுறேன்னா, ஒன்று உங்களுக்கு போய் இந்த புக்கு வந்து சேரும் ஒன்று, இன்னொன்று அந்த பசங்களுக்கு வந்து சேலரி கொடுக்கணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் படிக்கிற பசங்க. அது இல்லாமல் நாங்கள் வந்து ஸ்ரீவார் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ்னு ஒரு ஸ்கூல் ஒன்று வச்சுருக்கோம். அது ஒன்லி ஃபார் பேட்ச் ஃப்ளவர் ரெமடிஸ்க்கு தான் அந்த ஸ்கூலே வச்சுருக்கோம், வேறு எதுக்காகவும் கிடையாது. பிஎஸ்எஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆத்தரைஸ்ட் இன்ஸ்டியூட்டில் நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். ரெண்டு plus Vasudev Kanna charitable and educational trust நான் வச்சுருக்கேன். என்னுடைய ட்ரஸ்ட்டுக்கு எனக்கு இந்த இந்த புக்குலேயும் நான் இந்த மெடிசன் அதில் வர பைசாலாம் எனக்கும் நான் செலவு பண்ணுறேன். எனக்கும் ஒன்றும் ஃபேமிலி இருக்குது இல்லைங்களா, எனக்கும் நான் செலவு பண்ணுறேன். அதை மீறி எத்தனையோ எஜுகேஷன் அண்ட் மெடிக்கல் பர்பஸ்க்கு நாங்கள் செலவு பண்ணிகிட்டே இருக்கோம். ஃப்யூச்சரில் அது சம்மந்தப்பட்ட வீடியோஸும் நான் போடுவேன், பாருங்கள். அது மீண்டும் நம்ம ஒரு நாளைக்கு அதை பற்றி நான் பேசுவோம். புக்கு வேணுன்றவங்க நீங்கள் சொல்லுங்கன்னு தரேன். அதே மாதிரி மெடிசனும் நான் வந்து தரேன் உங்களுக்கு. மெடிசன் வந்து ஹண்ட்ரட் எம்எல் வேணுமா, தேர்ட்டி எம்எல் வேணுங்களா, பில்ஸாக வேணுங்களா, what ever. அதாவது ஒரிஜினல் ரெமிடிஸ். ஒரிஜினல் ரெமிடிஸ்னால் உடனே யூகேல இருந்தான்னு கேட்காதீங்க, ஏன்னா கேட்பீங்க எல்லாரும். நான் என்ன மாதிரி நானும் அப்படி தான் இருந்தவன். ஏன்னா யூகேலேருந்து பார்த்தீங்கன்னா மினிமம் இன்றைக்கி ரேட்டுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் ஆகுது, இருபது இருபது எம்எல். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்னா நம்ம எப்படி கொடுக்க முடியும் இல்லைங்களா, மற்றவங்களாலையும் வாங்க முடியாது அந்த ரேட்டுக்கு. பட் இந்தியாவில் மேனுஃபேக்சரிங் பண்ணுற கூடங்கள நம்பர் ஒன் குவாலிட்டி. உடனே வேற ஒரு கம்பெனி தான் ஃபெமிலியராக இருக்கும், அது கிடையவே கிடையாது. எனக்குன்னு நான் பர்டிகுலராக செலக்ட் பண்ணி ஒரு ரெமெடி வச்சுருக்கேன். அதனால தான் நான் கொடுக்குற ரெமெடிஸ்லாம் உடனே அவங்க என்கிட்ட வரவங்களுக்கு குணமாகுது, வேறு எந்த ரீசனும் கிடையாது. பர்டிகுலராக தேடி கண்டுபிடிச்சி அந்த கம்பெனியை நான் எடுத்து வச்சுருக்கேன். அந்த மெடிசன் நம்பர் ஒன் மெடிசன், சரிங்களா? உங்கள் நீங்கள் வாட்ஸ் இதுலலாம் தேடினீங்கன்னா கிடைக்காது, அமேசான்லலாம், சரிங்களா? ஏன்னா அது பிஸ்னஸ் வைஸ் மாதிரி போயிடும், வேண்டாம், அது வேண்டாம். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நல்ல ரெமெடிஸ் மெடிசன் நான் தரேன். வேணா நீங்கள் கேளுங்க, வாட்ஸ்அப்பில் வாங்க, நான் உங்களுக்கு வந்து அட்டன் பண்ணி எவ்வளோ என்ன ஏதுன்றதை நான் தெளிவு சொல்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். கிளாஸஸ் வேணால் நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். ஒன் டே கிளாஸஸ் இருக்குது, சிக்ஸ் மந்த் கோர்ஸ் கம்ப்ளீஷன் இருக்குது, ஒன் இயர் டிப்ளமா கோர்ஸ்னு ஒன்று இருக்குது. கோர்ஸ் கம்ப்ளீஷன்றதும் ஒன் இயர் டிப்ளமா கோர்ஸும் வந்து பிஎஸ்எஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆத்தரைஸ்டு இன்ஸ்டியூட்டில் நான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா? அது மூலயமா exam, question paper, hall ticket இருக்கும். ஐடி கார்டு உங்களுக்கு நான் அவங்க தருவாங்க. இன்றைக்கி ரேட் சொல்லியிருக்காங்க, ஐடி கார்டு வந்து தருவாங்க.
மார்க் ஷீட் தருவாங்க, சர்டிஃபிகேட் தருவாங்க. எல்லாமே ப்ராப்பராக உங்களுக்கு வந்து நான் வாங்கி தரேன். வேணுன்றவங்க வந்து தொடர்பு கொள்ளலாம். மலர் மருத்துவம் நான் திரும்ப நான் சொல்கிறேன், நான் உங்களுக்கு ஒரு பாக்கியம், பூர்வீக புண்ணியஸ்தானம் சரியாக இல்லைன்னா மலர் மருத்துவம்ன்றது கிடைக்கிறதே கஷ்டம். ஒருவேளை உங்கள் காதில் மலர் மருத்துவம் தெரிஞ்சதுன்னா அதை எப்படியாவது கற்றுக்கிட்டு உங்களை மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தையும் காப்பாற்ற பயன்படுத்தி கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை வந்து சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த ஃப்ளவர் ரெமடிஸ் குரூப்ஸ்லலாம் இருந்தீங்க அப்படின்னா அந்த குரூப்ஸ்க்கெலாம் இந்த வீடியோஸை வந்து நீங்கள் ஃபாலோ இது என்ன சொல்லுவாங்க ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கள். நீங்கள்லாம் லைக் பண்ணுறதுலாம் எனக்கு ஒரு எந்தோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். நல்லா இருந்துச்சுன்னா கடமைக்கு பண்ண வேண்டாம், உங்கள் மனசுக்கு நல்லா பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.